அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இத்தனை ஆண்டுகளாக நீங்கள் வந்து ஏதாவது ஒரு விருப்பம் வந்து இருக்குது, ஒரு வேண்டுதல் வந்து இருக்குது, அது நிறைவேறணுங்கிறதுக்காக நான் நிறைய வந்து முயற்சி பண்ணிட்டேன். என்னால் ஆன வரைக்கும் பூஜையாகட்டும், வழிபாடாகட்டும், பரிகாரமாகட்டும் எல்லாமே பண்ணிட்டேன். ஆனால் எனக்கு வந்து பலன் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமையில இருந்தீங்க அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்த செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் வந்து நிறைவேறியே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நான் இவ்வளவு ஆணித்தனமாக சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கு வந்து காரணம் வந்து இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு நாளும் நேரமுமாக தான் நாளைய நாள் நமக்கு வர இருக்குது. அப்போ அதை நாம் டக்குன்னு கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய விருப்பங்கள் யாவும் நிறைவேறும். சரி, அப்படி என்ன விசேஷம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நாளை டிசம்பர் மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி மார்கழி மாதத்தின் எட்டாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமையே இருக்குது. மார்கழி மாதம் அப்படிங்கிறதே தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம். அதனால இந்த மாதம் முழுக்க நம்ம எப்போ என்ன வழிபாடு செஞ்சாலும் கண்டிப்பாக நமக்கு பலன் நிச்சயம். அதுலேயும் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய வழிபாட்டுக்கு தனி சிறப்பு உண்டு அப்படின்னே சொல்லலாம். அது மார்கழி மாதம்ட்டு கிடையாது, எந்த மாதமாக இருந்தாலும் நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யும்போது பலன் நிச்சயம். இருந்தாலும் மார்கழி பிரம்ம முகூர்த்தம் இன்னும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை நாளாக வேறு இருக்குது. செவ்வாய்க்கிழமை கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாள். இந்த நாளில் வீடு மனை அமைய, வேலை கிடைக்க, திருமணம் கைகூட, குழந்தை பாக்கியம் கிடைக்க, செல்வம் வந்து உயர, கண் பிரச்சனை நீங்கள்லாம் நம்ம வழிபாடு மற்றும் பரிகாரம் செஞ்சோம்னா நல்ல பலன் வந்து நமக்கு நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். கூடவே வளர்பிறை சதுர்த்தி திதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மார்கழி மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரமும் நாளைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த வருஷத்தில் வரக்கூடிய கடைசி அபிஜித் நட்சத்திரம் இது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நட்சத்திர நேரம் நமக்கு எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை ஐந்து மணி இருபது நிமிஷத்துல இருந்து ஐந்து மணி நாற்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே இந்த முறை நமக்கு இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து அமைஞ்சிருக்குது. அபிஜித் நட்சத்திரத்தில் என்ன கேட்டாலும் அது வந்து கிடைக்கும், அது உங்களுக்கே வந்து தெரியும். பிரம்ம முகூர்த்தத்துலேயும் என்ன கேட்டாலும் கிடைக்கும். இப்போ இது ரெண்டுமே சேர்ந்து வந்து அமைஞ்சிருக்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த சிறப்பு வாய்ந்த நாள் மற்றும் நேரத்தில் ஏற்ற வேண்டிய தீபம் குறித்து மூன்று முக்கியமான வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் ஹால்லேயே இருந்தாலும் சரி, பூஜை அறையிலே இருந்தாலும் சரி, ஒரு இலையை அடியில் வச்சு ஏற்றுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பேன். இன்னொன்று, நீங்கள் எந்த தீபம் ஏற்றினாலும் சரி அதில் ஒரு பொருள் சேர்த்து ஏற்றுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பேன். அடுத்து இன்னொன்றில் பார்த்தீங்கன்னா இன்னொரு குறிப்பிட்ட விசேஷமான ஒரு தீபம் இருக்குது. அதை நீங்கள் ஏற்றும்போது எல்லா வளங்களுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். என்ன கேட்டாலும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். முக்கியமாக பணம், நகை ரெண்டுமே மூன்று மடங்கு வந்து உங்களுக்கு பெருகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது மூணுமே பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றக்கூடிய முறை தான். ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம சாதாரணமாக தீபம் ஏற்றினாலே நமக்கு பலன் நிச்சயம். அதுவும் இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் பிரம்ம முகூர்த்தத்துலன்னு நம்ம ஏற்றக்கூடிய தீபம் சிறப்பாக இருந்துச்சுங்கும் போது இன்னும் சிறப்பான பலன் கிடைக்கும். அதனால தான் மூணுமே தீபம் ஏற்றக்கூடிய முறையாக சொல்லியிருப்பேன். நீங்கள் இது வரைக்கும் அந்த வீடியோக்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவில் உங்களுக்கு நான் தீபம் ஏற்றக்கூடிய முறை வந்து சொல்ல, ஏன்னா நீங்கள் அந்த மூணில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வந்து ஏற்றிடுவீங்க, அது எனக்கே தெரியும். அதனால் அவை தவிர வேறு என்னென்னவெல்லாம் இந்த நேரத்தில் செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்தரலாம். குறிப்பாக பணவரவுக்காக தான் நான் இப்போ இந்த ஒரு பரிகாரத்தை வந்து சொல்ல போகிறேன். அதனால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த பண கஷ்டமும் நீங்கணும், நான் பணம் சேர்கிறதுக்காக நிறைய பரிகாரம் செஞ்சுட்டேன், எனக்கு எதுவுமே வந்து ரிசல்ட் கொடுத்தது கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் விரக்தியில் இருந்தீங்கன்னா இந்த மெத்தடு கண்டிப்பாக உங்களுக்கு பண பிரச்சனையை வந்து நீக்கும்னு என்னால் உறுதியாக வந்து சொல்ல முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு நமக்கு மார்கழி மாதம் பாருங்கள், எட்டாம் தேதி, எட்டுங்கிற எண் பார்த்தீங்கன்னா முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளோடு ரிலேட்டடானது. பொதுவாகவே இந்த ஒரு எண் சேர்க்கை வரக்கூடிய நாளில் பணவரவுக்கான மெத்தட் வந்து ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லுவேன். எல்லாம் சேர்ந்து தான் நாளைக்கு நமக்கு அமைஞ்சிருக்கு. அதனால தான் சொன்னேன் இது கோடியில் ஒரு நாள் அப்படின்னுட்டு. இப்போது என்ன மெத்தடு செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இப்போ நீங்கள் ஆஃபீஸ் போகிற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக இந்த டைமுக்குள்ளே போக மாட்டீங்க, வீட்டில் தான் இருப்பீங்க. அதனால் நீங்கள் இதை செஞ்சுட்டே நீங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து போங்க. ஏன்னா இந்த வாய்ப்பை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் குளிக்கணுமா குளிக்கக்கூடாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுடைய விருப்பம்தான். உங்களுக்கு வந்து குளிக்கணும்னு தோணுச்சுன்னா குளிங்க, இல்லைன்னா முகம் கை கால் கழுவிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா கூட போதும். ஆனால் டைமிங் ரொம்ப முக்கியம், இந்த மெத்தடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. நல்ல பச்சை நிறத்தில் விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி ஒரே ஒரு ஏலக்காய் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு சிவப்பு அல்லது பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது ரெண்டு தான் நமக்கு தேவைப்படுது. இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். நீங்கள் நைட் அசைவம் சாப்பிட்டுட்டீங்க, குளிக்காமல் இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்கனாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். சரிங்களா? இப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கரெக்டாக அந்த அஞ்சு இருபது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுக்கு அபிஜித் நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஒரு அஞ்சு பதினெட்டுங்கும் போதே எல்லாமே ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. பெட்ரூமோ இல்லை ஹாலோ பூஜை அறையோ எங்கே வசதிப்படுதோ அங்கே உட்காந்துக்கோங்க. வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நல்ல டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. மனதுக்குள்ளாரியே உங்களுக்கு இஷ்டமான தெய்வங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வேண்டிக்கோங்க. அன்றைய நாளுக்கு உண்டான முருகப்பெருமான், மேலும் சதுர்த்தி திதியும் வர இருக்குதுங்கிறதுனால நீங்கள் விநாயகரை வேண்டிக்கலாம், கிருஷ்ண பரமாத்மாவை வேண்டிக்கலாம், மகாலட்சுமியை வேண்டிக்கலாம். இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. இப்போ இந்த ஏலக்காயில் நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரையும் இந்த சிம்பிளையும் வந்து போட்டுக்கோங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் டூ ஜீரோ. இது பார்த்திங்கன்னா நமக்கு அதிகப்படியான பணவரவை ஈர்த்து கொடுக்கும். இந்த எண்ணினுடைய சிறப்பு குறித்து நம்ம சேனலில் நிறைய பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேன். அதனால் ஃபைவ் டூ ஜீரோங்கிறத வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. அபிஜித் நட்சத்திரம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகக்கூடிய நேரமும் இந்த ஃபைவ் டூ ஜீரோ தான், சரிங்களா? ஃபைவ் டுவெண்ட்டிக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் இன்னும் நமக்கு விசேஷம். இப்போ எழுதிக்கோங்க. இன்னொரு புறம் திருப்பி இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து போட்டுக்கோங்க, சரிங்களா? இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து இந்த எட்டு சேர்க்கை வரனால நம்ம பயன்படுத்தணும். இந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. ஒரு பக்கம் ஃபைவ் டூ ஜீரோ, ஒரு பக்கம் இன்ஃபினிட்டி சிம்பிள், இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது எல்லாமே ஃபைவ் டுவெண்ட்டிக்கு முன்னாடியே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கரெக்டாக ஃபைவ் டுவெண்ட்டிங்கும் போது இடது உள்ளங்கையில் இந்த ஏலக்காய் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு கண்களை மூடி ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக. இது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்குரிய மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் இருபத்தி நாலு நிமிஷமும் தொடர்ந்து வந்து சொல்லுங்கள். நீங்கள் ஒரு வேளை வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்க, உங்களுக்கு மந்திரம் சொல்கிறது விருப்பம் இல்லை அப்படிங்கும்போது count five two zero, count five two zero, count five two zero இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். ஒன்றா அந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லணும், இல்லைன்னா இந்த ஒரு ஸ்விட்ச் வேர்டு ஏஞ்சல் நம்பரையும் சொல்லணும், சரிங்களா? ஏன்னா பணவரவுக்காக நம்ம செய்கிறோம். அதனால் இருபத்தி நாலு நிமிஷமும் நம்ம இதை வந்து செய்யலாம். பணம் தவிர வேறு ஏதாவது கோரிக்கை இருக்குதுங்கும் போது அந்த கோரிக்கை நிறைவேறிட்ட மாதிரி நீங்கள் அப்படியே வந்து இருபத்தி நாலு நிமிஷமும் சொல்லலாம். இப்போ இருபத்தி நாலு நிமிஷம் முடிஞ்ச பிறகு இந்த ஏலக்காய் நீங்கள் உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. இது ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்த அபிஜித் நட்சத்திரம் வர வரைக்கும் வச்சுக்கோங்க. அதுக்குள்ளாரையே உங்களுடைய பண கஷ்டம் முழுமையாக நீங்கும். ஏதாவது ஒரு வகையிலேருந்து உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு வேளை இன்டென்ஷனாக எனக்கு ஒரு பத்து லட்சம் பணம் வேணுங்கிற மாதிரி மைண்டில் செட் பண்ணிவிட்டு இந்த ஓம் ஸ்ரீம் ஸ்ரீ நமக சொல்கிறதோ அல்லது கவுண்ட் ஃபைவ் டூ ஜீரோ சொல்கிறதோ பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பத்து லட்சம் உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து கிடைப்பதற்கு வாய்ப்பு வந்து அதிகம். ஆனால் நீங்கள் பணம் தொடர்பாக என்ன கோரிக்கை முன் வச்சாலும் கண்டிப்பாக வந்து இது நிறைவேற்றி தந்துடும். ஏன்னா இது ஆகர்ஷண சக்தி கொண்ட பொருள். மேலும் இதில் பவர்ஃபுல்லான சிம்பிளையும் நம்பரையும் எழுதியிருக்கிறதுனால நூறு சதவீத பலன் நிச்சயம். இந்த ஏலக்காய் ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து நீங்கள் இதை என்ன பண்ணுறீங்கன்னா டீயில் தட்டி போட்டு குடிச்சிருங்க. இல்லைன்னா சாம்பிராணி தூபம் போடும்போது இதை பிச்சு போட்டு வீடு முழுக்க வந்து காட்டிடுங்க. இல்லைன்னா கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. அவசியமாக இந்த ஒரு மெத்தடை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.